திருச்சி விவசாயி. இன்றைக்கி என்னென்னா, அந்த தோப்பில் இந்த மழை திடீர்னு திருச்சியில் ஒரு ஒரு வாரத்துக்கு மழை இருக்குன்னு சொல்லிட்டு பாலிமர் நியூஸில் போட்டாங்க. நானும் அதை நம்பி நேற்று தான் உழவு ஓட்டினேன். நேற்று உழவு ஓட்டி இருட்டில் வந்து சும்மா ஒரு மூணே பாத்தி இதெல்லாம் இப்போ வரப்பா வச்சேன், பாத்தி வரப்பா. மழை அடமழை இருக்குன்னு சொல்லவும் இது மூணும் அப்படியே இப்போ ப்ளைனாக மூணு பாத்தியாக போட்டு விட்டேன். நைட்டு ஒரு 7:30 மணிக்கு மேலே தான் விதை தெளிச்சிட்டு போனேன். காலையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா விதை தெளிச்சா அடுத்த பிரச்சனை, இந்த அட்டை பூச்சி நொய்யு நொய்யு நொய்யுன்னு இங்கே பாருங்க, இங்கே பாரு. இதெல்லாம் பரவாயில்ல, இதெல்லாம் காலே வைக்க முடியல. என்னங்களா எனக்கே வேதனை, உள்ளே வர முடியல, கன்றாவதியாக இருக்குது. இங்கே பாருங்க, தெரியுதா இல்லையான்னு தெரியல. எல்லாம் காலே கால் வைக்க முடியல, எல்லாம் ரொம்ப இருக்குதுங்கிட்ட. இங்கே பாருங்கள், செல்லு எடுத்துகிட்டு போக பயமாக இருக்குது. வெறும் நொய்யு நொய்யுன்னு வெறும் அட்டைப்பூச்சியாக இருக்குது. தெரியுதா இல்லையா உங்களுக்கு? எல்லாமே அட்டைப்பூச்சி தான், எல்லா பக்கமும் அட்டைப்பூச்சியாக இருக்குது. வெளில உள்ளே வர முடியல. இந்த மழை காலம் வந்தால் இதான் நமக்கு அப்படியே அருவருப்பாக இருக்குங்க.